Hi friends, welcome to BL Tamil channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ஈவினிங் டைமில் இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. தட்டில் செஞ்சு வச்சிங்கன்னா தட்டு காலி ஆகிடும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த சுவையான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் இந்த கப்பால் 1.5 கப் தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்திக்கங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டைம் கலந்து கொடுத்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி இந்த அளவு கொதித்ததும் அடுப்பு தீயை குறைவாக வச்சுக்கோங்க. 1 கப் பச்சரிசி மாவு, நான் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இடியாப்ப மாவு, நார்மல் பச்சரிசி மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். 1 கப் மாவுக்கு 1.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. நான் 1.5 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த கப்பால் 1 கப் மாவு எடுத்திருக்கேன். இப்போ மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு இது போல் நல்லா கலந்து கொடுங்க. இடியாப்பத்துக்கு நம்ம மாவு எது போல் நம்ம கலரி விடுவோமோ அது போல் மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும் போதே மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக பிசைஞ்சிக்கணும். இந்த சைஸ்க்கு ஒரு உருண்டை எடுத்துகிட்டு மேலே கொஞ்சம் மாவு போட்டு இது திரட்டிக்கலாம். இது போல் நைஸாக திரட்டிக்கணும். இப்போது இது போல் ஒரு நைஃப் வச்சு ஓரத்தில் இருக்கிற தேவையில்லாத கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்குங்க. இப்போது இது போல் ஒரு போக்கு வச்சு லைட்டாக ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இது போல் தூர தூரமாக போட்டுக்குங்க. அப்போ தான் வந்து இது வந்து வறுக்கும் போது மேலே உப்பி வராமல் இருக்கும். இது போல் ஹோல்ஸ் போட்டதும் இப்போது நைஃப் வச்சு கட் பண்ணிக்கலாம். டைமண்ட் ஷேப்பில் நான் கட் பண்ணிக்கிறேன்.
இந்த சைஸ்க்கு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பிளேட்டில் வச்சுக்கிறேன். இதை பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம், மிதமான சூட்டில். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இன்னொரு சைடு திருப்பி விடலாம். இந்த அளவுக்கு கலர் வந்ததும் இப்போ எடுத்துக்கலாம். சலசலப்புலாம் அடங்கிடுச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துக்கலாம். மீதமுள்ள மாவை எல்லாத்தையும் இது போல் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் சாட் மசாலா, கால் டீஸ்பூன் உப்பு. உங்களுக்கு சாட் மசாலா வேணும்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா மிளகுத்தூள் கூட நீங்கள் சேர்த்துங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ எல்லாத்தையும் இதை கலந்துட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். கலந்து வச்ச எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது போல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூப்பரான சிப்ஸ் ரெடிங்க. ஒரு கப் அரிசி மாவு இருந்தால் இது போல் மொறு மொறுன்னு வீட்டிலேயே செய்யலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இது போல் டக்குன்னு evening snacks செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே Subscribe பண்ணுங்கள். Thanks for watching. Bye.